அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. இன்று செவ்வாய்க்கிழமை. மலைபோல் வரும் கஷ்டங்களெல்லாம் பனிபோல் விலக செவ்வாய்க்கிழமையில் கூற வேண்டிய ஒரு முருகன் மந்திரத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முருக மந்திரத்தை சொல்லி மனமுருகி முருகப்பெருமானை வழிபட்டால் மலைபோல் வருகின்ற கஷ்டங்களெல்லாம் பனிபோல் விலக்கி வைத்து அருள் புரிவான் முருகப்பெருமான். நமக்கு ஏற்பட்ட துன்பங்களிலிருந்தெல்லாம் நம்மை விலக்கி ஆனந்த வாழ்க்கையை வாழ்க்கையாக மாற்றித் தருவான் கந்தப்பெருமான். செவ்வாய்க்கிழமையில் அதிகாலையில் எழுந்து குளித்து வீட்டிலுள்ள வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமான் படத்திற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து செவ்வரளி பூக்கள் அல்லது சிகப்பு மலர்களால் அலங்கரித்து வெற்றிலை பாக்கு 2 வாழைப்பழங்கள் வைத்து 2 நெய் அல்லது நல்லெண்ணெய் தீபங்கள் ஏற்றி வைத்து விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும். நாள் முழுவதுமே உணவு ஏதும் உண்ணாமல் விரதமிருந்து முருகப்பெருமானின் நாமங்கள் பாடல்களை உச்சரித்து கொண்டே இருக்கலாம். கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம், கந்த புராணம் படிக்கலாம். அப்படி கந்த சஷ்டி படிக்கவோ கந்த புராணம் படிக்கவோ நேரமில்லாதவர்கள் ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை உச்சரித்து கொண்டே இருக்கலாம். நாள் முழுவதுமே உணவேதும் உண்ணாமல் இருக்க முடியாதவர்கள் பால் பழம் சாப்பிடலாம். அல்லது அவரவர்கள் எடுக்கின்ற மருந்து மாத்திரைகளின் மூலம் மருத்துவரின் ஆலோசனைப்படியும் எளிமையான சைவ உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். செவ்வாய்க்கிழமையன்று காலையும் மாலையும், காலையில் பிரம்ம முகூர்த்தத்திலும் மாலையில் 6 மணிக்கு பூஜையிலும் முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றி தேனும் தினை மாவும் படைத்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். இந்த மந்திரத்தை 21 முறை அல்லது 54 முறை அல்லது உங்களால் முடிந்தால் 108 முறை சொல்லி வணங்க வேண்டும். அதேபோல் செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் இந்த மந்திரத்தை உச்சரித்து வணங்க வேண்டுமா அப்படின்ற எந்தவித கட்டாயமுமே இல்லை. தினமுமே சொல்லி இந்த முருகப்பெருமானின் எளிய மந்திரத்தை சொல்லி நாம் முருகப்பெருமானிடம் சரணடைந்தால் நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் விலக்கி நமக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையை அவன் அருள் புரிவான். அந்த மந்திரம் என்ன? எளிமையான தமிழ் மந்திரம்தான்.
ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளம் சௌம் நமஹ. ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளம் சௌம் நமக. ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளம் சௌம் நமக. இந்த மந்திரத்தை உச்சரித்து கொண்டே இருப்பது நமக்கு சிறப்பான பலன்களை தரும். 21 முறை, 54 முறை, உங்களால் முடிந்தால் 108 முறை இந்த மந்திரத்தை சொல்லி வீட்டிலேயே பூஜை செஞ்சு வணங்கலாம். பின் தூப தீப ஆராதனைகள் செய்து நிவேதனமாக படைத்தவைகளை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இப்படி இந்த மந்திரத்தை உச்சரித்து முருகப்பெருமானை வழிபட்டால் நம் வினைகளை எல்லாம் தீர்த்து வைப்பான் வேலவன். நம் வாழ்க்கையின் சிக்கல்களை எல்லாம் போக்கி சிக்கல் இல்லாத மகிழ்ச்சியான வாழ்க்கையை அருள் புரிவான் சிங்கார வேலன் என்று நம்பிக்கையோடு இன்று செவ்வாய்க்கிழமை இந்த எளிய மந்திரத்தை உச்சரித்து நாம் முருகப்பெருமானின் பரிபூரண அருளையும் ஆசியையும் பெற வேண்டும். உங்களால் முடிந்தால் காலை அல்லது மாலை வேளையில் வீட்டிற்கு பக்கத்திலுள்ள முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று 2 நெய் தீபங்கள் அல்லது 2 நல்லெண்ணெய் தீபங்கள் ஏற்றி வைத்து முருகப்பெருமானுக்கு செவ்வரளி பூ மாலை சாத்தி அவருக்கு நடக்கும் தூப தீப ஆராதனைகள் முடிந்ததும் திருநீறு குங்குமத்தை பிரசாதமாக வாங்கி கொண்டு கோவிலின் ஓரிடத்தில் அமைதியாக அமர்ந்து உங்கள் கஷ்டங்களெல்லாம் பறந்தோட மகிழ்ச்சியான வளமான வாழ்க்கை அமைய இந்த மந்திரத்தை 21, 54, 108 முறை என்று உச்சரித்து முருகப்பெருமானை வணங்கினால் மலைபோல் வருகின்ற நம் வாழ்க்கையில் மலைபோல் வருகின்ற கஷ்டங்கள் எல்லாம் பனிபோல் விலக்கி நமக்கு மகிழ்ச்சியான வளமான செல்வ வளமிக்க வாழ்க்கையை முருகப்பெருமான் அருள் புரிவான் என்ற நம்பிக்கையோடு இன்று செவ்வாய்க்கிழமை மறக்காமல் இந்த மந்திரத்தை உச்சரித்து அனைவரும் பயன் பெற வேண்டும் என்று நானும் உங்களுக்காக பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த பதிவை இதுவரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இந்த பதிவை பார்த்தால் நல்லது என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமின்றி உங்களது மேலான கருத்துக்களை எங்கள் சேனலின் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்தால் நான் மேன்மேலும் சிறப்பான பதிவுகளை அளிப்பதற்கு எனக்கு நிச்சயமாக பயன் தரும். வேறு ஒரு அற்புதமான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.